JALAKAI JUNCTION சொந்தங்களுக்கு வணக்கம். நான் பிரபாகரன். நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினர் நடத்தக்கூடிய இரத்த தான முகாம் பற்றி பார்க்க போறோம். வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் எழுபத்தி ஒன்னாவது பிறந்தநாள் பிறந்த நாளை முன்னிட்டு எடப்பாடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினர் அரசு சேலம் சேலம் அரசு மருத்துவ குழுமத்துடன் இணைந்து இரத்த தான முகாம் ஒன்று முன்னெடுத்திருக்காங்க. அந்த நிகழ்வை பற்றி பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் எப்படி இந்த நிகழ்வை சிறப்பாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த காணொலியில தொடர்ந்து பார்க்கலாம். இங்க ரத்தத்தை வந்து ரத்தம் தானம் செய்யக்கூடிய உறவுகள் வந்து சில கருத்துக்கள் முன்வைப்பாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, தொடர்ந்து என்ன நிகழ்வு நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டியமை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில் இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. பிரபாகரன் வாழ்க! நாம் தமிழர்.
நண்பா வணக்கம்.
வணக்கம் சார்.
நண்பா, நீங்க எந்த பகுதியிலேருந்து வரீங்க?
செடிமங்குறிச்சிங்க சார், எடப்பாடி.
செட்டிமங்குறிச்சி. நண்பா, நீங்க எத்தனாவது முறையா இந்த ரத்த தான முகாம் கலந்துக்கிறீங்க?
இதோட மூணாவது முறைங்க.
மூணாவது முறையா? எந்தெந்த பகுதியில கலந்துக்கிறீங்க?
நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு முறை கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு பிளட் பேங்க்ல கொடுத்துருக்கேன். இது வந்து மூணாவது முறையாக நான் இங்கே நாம் தமிழர் ஒருங்கிணைப்பில் கொடுக்குறேன் சார்.
நாம் தமிழரோட கட்சி தொண்டரா நீங்க இல்ல?
இல்லை, நான் ஒரு பொது நம்பரை தான்.
சரிங்க. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய கொள்கைகள்ல உங்களுக்கு எந்த கொள்கை சிறந்தது, பிடிச்ச கொள்கை?
புதிய தோழர்கள் வரும்பொழுது புதிய மாற்றங்கள் வரும். அது மாதிரி தான் நாம் தமிழர் அப்படிங்கிறது புதிய தோழர்களை மட்டுமல்ல, புதிய இளைஞர்களையும் அரசியல்படுத்துது. அவர்கள் ஆட்சியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறப்போ அதுக்காக நம்ம உறுதுணையாக நிற்கணும். அது எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் நம்ம நிற்கணும். நாம் தமிழர் அப்படிங்கிறது ஒரு வீரியமான ஒரு அமைப்பாக மக்கள் மத்தியில் எழுந்து வந்திருக்கு. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய அரசியலும் பிடிக்கும், பிரபாகரன் அவர்களை பிடிக்கும். நிறைய தமிழ் உறவு, தமிழர் அப்படின்ற ஒரு முறை எனக்கு பிடிச்சிருக்குங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. நீங்க தொடர்ந்து இது மாதிரி பொது தொண்டுகள் தொடர்ந்து செய்யணும். நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியுடன் இணைந்து செயல்படுங்கள். நன்றிங்க, வாழ்த்துக்கள்.
ஓகே.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?